எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ஸ்ரீரங்க பெருமான் கோயிலில் தான் இருக்கோம். வாய்ப்பு எல்லாருக்குமே கடவுள் எல்லாம் கொடுப்பாரு, சரியாக பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு நம்ம நிறைய டயலாக் கேட்டிருப்போம். உண்மையாகவே அது அப்படி தான். நமக்கான வாய்ப்பை நம்ம கிடைக்கும்போது நல்லபடியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதை நம்ம ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணாட்டாலும் இப்போ ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் கோயில் அப்படிங்கிறதே நமக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா பழைய காலத்துலேயே நம்ம மனசு சுத்தமாகிறதுக்கும் நம்மளையும் சரி நம்ம சுற்றி இருக்க எல்லா மனிதர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கிற ஒரு இடம்தான். இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதே தப்பு தான். ஏன்னா இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் இருக்கிற மூலவர் கருவறைகளை நம்ம வீடியோவில் காட்டக்கூடாது. சரி, நமக்கு அது ஓரளவு தெரியும், அதனால் என்ன செஞ்சோம், நம்ம வந்து சுற்றி போகிறத நம்ம வீடியோ போடுறோம் அப்படிங்கிறனால வெளியே நம்ம வந்த இடங்களையும் கோயிலில் உள்ள அந்த கால சிறப்புமிக்க கல்வெட்டுகள் இதை எல்லாமே அப்படியே நம்ம வீடியோ எடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கூட பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு நண்பர் வந்தார். அவரும் நம்மளை மாதிரியே அவார்டு வாங்க வந்திருக்காரு திருச்சிக்கு. இங்கே நம்ம விவசாய சேனல் வச்சுருக்கோம். இதில் நம்ம அடிக்கடி நம்ம கிராமத்தில் உள்ள விவசாய வீடியோக்கள், அப்புறமா இந்த மாதிரியா கோயில் ஃபங்க்ஷன் நிகழ்ச்சிகளை நிறைய எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம எல்லா, அதாவது நமக்கு வந்து ஜாதி மதம் இதெல்லாம் தடையே கிடையாது. நம்ம சின்ன வயசுலேருந்தும் சரி இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம படித்தது வேத ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவோம், கிறிஸ்டின் ஸ்கூலில் தான். அப்படி நம்ம ஜாதி மதம் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அங்கே கேட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது வழியாகவே நம்மளும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் மதமும் சரி ஜாதியும் சரி நமக்கு சோறு போடாது. நல்ல பழக்கமும் சரி, நல்ல அதாவது நம்ம சாகிற வரைக்கும் என்ன வேணாலும் நம்மளால் செய்ய முடியும். அதில் நம்ம ஒரு சில புண்ணியங்களை இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களை தேடி போகும்போது நமக்கு நல்லதே நினைச்சோம் நல்லதே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ எந்த சூழ்நிலையிலையும் ஜாதி மதம் இனம் இந்த மாதிரியான வேறுபாடு இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது வழியாகவே பயணிச்சுக்கிட்டும் இருக்கேன். இங்கே என் நண்பர் சொல்லியிருந்தேன், அவரும் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம தனியாக வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு கவலையில் தான் இருந்தோம். வாங்க நண்பா நம்ம அப்படியே சேர்ந்தாப்புலேயே கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். ஏன்னா அவர் என்ன மதம் எதுவுமே நமக்கு தெரியாது.
எதையும் நம்ம கேட்டுக்கிட விரும்பலை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வீடியோவில் தான் ஃப்ரெண்டு. அதாவது அவர் மல்லிகைப்பூ விவசாயம் பற்றி அப்லோடு பண்ணுவார், அதில் தான் நம்ம பழக்கமாகி இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழுமலன் அவார்டுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தார். நான் இந்த நண்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும் நண்பா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்ததுனால தான் வந்திருக்காரு. அப்போ அவரை மதித்து தான் காலையில் ஒரு 3:30 மணிலேருந்து வெயிட் பண்ணோம். 6 மணிக்கு தான் வந்தார். அந்த நண்பரை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே நம்ம கோயிலையும் சுற்றி பார்க்காம திருச்சி வந்துட்டோம். இங்கே பெருமை மிக்க ஸ்ரீரங்கநாதரையும் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் நாங்கள் அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ராகணும். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் 9:30க்கு மேலே தான் நட திறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு சிற்பக்கலைகளையும் சரி, நிறைய விஷயங்களையும், அப்புறம் மக்கள் கூட்டம் கடல் மாதிரி அலை மோதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளால் கடவுளை தரிசனம் பண்ண முடியல. நம்ம இந்த இடத்துக்கு வந்ததே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தூணிலும் இருப்பார் கடவுள், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் நம்ம கேள்விப்பட்டோம். அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே நம்ம அதாவது கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரத்தில் இயற்கையும் ஒன்று. அப்போ நம்ம இயற்கையவே கடவுளாக வழிபடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பல உருவங்களில் நமக்கு கடவுள் காட்சி தருகிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே கோயிலை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். பல அதிசயம். அதாவது இங்கே சாதாரணமாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன வீடு கட்டவே நம்மளால் இவ்வளோ தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பழைய காலங்களில் மனிதர்களாலேயே கையால் எடுத்து இந்த சிற்பக்கலைகள் எல்லாமே கையால் அவங்க செதுக்கி இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு கோயிலை கட்ட முடியும் அப்படிங்கிறதையும் நமக்கு நிறைய புண்ணிய ஸ்தலங்களும் சரி, இந்த மாதிரியாக கோயில் குளங்களும் நமக்கு கண்டிப்பாக காட்டும். நமக்கு கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே அவார்டு வாங்க வந்திருக்கோம். இதில் நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்தது ஸ்ரீரங்கநாதர் கோயிலை கால் வச்சதே எனக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக நினச்சோம். அங்கே போய் நம்ம ஓரளவு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் திருச்சிக்கு போனாலும் ஸ்ரீரங்கநாதரை தரிசிக்க போனாலும் ஒரு நாள் ஃபுல்லாகவே கடவுளுக்காக ஒதுக்கிருங்க. ஏன்னா அங்கே சுற்றி பார்க்க வேண்டிய இடம் அவ்வளோ இருக்குது. நானும் சாதாரணமாக நினச்சிட்டேன். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத பல விஷயங்கள் உள்ள தனித்தனி மண்டபங்கள், ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியான சன்னதி, சாதாரணமாக இல்லை, ஒரு பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னே சொல்லலாம். நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு நாள் போயிருந்தோம் பயணமாக. ஆமாம், அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா அதாவது நான் இது வரைக்கும் பயணம் பண்ண கோயில்களில் இது மிகப்பெரிய கோயில் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு பெரிய ஒரு கட்டுமான பணிகள் எல்லாமே நம்ம உள்ளே பார்க்க முடியும். நீங்கள் வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிளாக தெரியலாம். நல்ல மிகப்பெரிய கோயில், அந்த அளவுக்கான ஒரு கோயில். நானே அப்படியே சுற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இங்கே நம்ம நண்பர் இந்த பக்கமாக எல்லாருமே கையை வச்சு அப்படியே சொர்க்கவாசலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவரும் ட்ரை பண்ணார். அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போக போக போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய கோயில் தான். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏதோ போனோம், ஒரு அரை மணி நேரத்தில் சாமியை சுற்றி பார்த்து கும்பிட்டுட்டு வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் உள்ளே நமக்கு முன்னாலே பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் காத்திருந்தாங்க, நட திறக்கிறத கடவுளின் முதல் தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆசையில் தான் நம்மளும் போனோம். சரியான டைம் தான் நம்பி நீங்கள் வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியும் தயாராகிட்டு ஓரளவு அப்படியே அங்கே இருந்த குருமார்களும் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க. யாருக்கும் எந்த சூழ்நிலையும் துரோகம் நினைக்காத ஒரு மனிதராக வாழணும் தம்பி அப்படிங்கிற மாதிரியாக உள்ளே இருந்த குருக்கள் ஐயா நமக்கு நிறைய பலவிதமான அட்வைஸை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக போதிச்சாங்க. மனிதர்களாக பிறக்கதே நம்ம ஒரு மிகப்பெரிய வரம். இதை நம்ம வாழும் வரைக்கும் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் தீங்கும் சரி கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையோட மனசில் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் கெட்ட விஷயத்தையும் செய்யணும் வைக்கணும் அந்த மாதிரியான எண்ணமே இல்லாமல் வாழ்கிறவன் தான் சிறப்பான மனிதன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு குருக்கள் ஐயா நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அவங்க படித்ததை எல்லாமே நமக்கு ஓரளவு புரியுத மாதிரியாகவே சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா அங்கே நம்ம மனிதர்களாக பிறக்கிறதே மிகப்பெரிய ஒரு அதிசயம்தான். ஏன்னா 1000 படைப்புகள் இருந்தாலும் சரி, அதை அனைத்தையுமே அடக்கி ஆள்ற சக்தியை பார்த்திங்கன்னா ஒரு மனிதருக்கு, சாதாரண மனிதர்னு நம்மளை நம்மளே தாழ்வாக நினைக்கக்கூடாது. இங்கே பார்க்க முடியும், ஒரு 5 டன் யானையை நம்ம உள்ளே வரும்போதே கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பையன்தான், அதாவது என்னை விட ஒரு சின்ன தம்பி தான், வயசு கம்மியாக உள்ளவர் தான். அவர் தான் அந்த யானையை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி நம்ம நினச்சோம்னா எல்லா உயிர்களையும் பழைய காலத்திலேருந்து இப்போ வரைக்குமே மனிதர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட அந்த ஒரு சிறப்பு 6 அறிவை கொடுத்துருக்காரு கடவுள். எல்லா உயிர்களுக்கும் உயிரை படைத்த கடவுள் நமக்கு 6வது ஒரு அறிவை, நம்ம வாழ்க்கையை நம்மளே வாழணும். ஏன்னா எல்லா உயிர்களும் பார்த்திங்கன்னா அங்கே எதையோ ஒன்று சார்ந்திருக்கும். ஆனால் நம்ம யாரையுமே சார்ந்து இல்லாமல் தனியாக போராடுறோம் வாழ்க்கையில் ஜெயிக்க. அப்போ இந்த மாதிரியாக நம்ம கோயில் குளங்கள்லாம் பயணம் போகும்போது நிறைய விஷயங்களையும் மன அமைதியும் கற்றுக்கிட முடியும்.
உண்மையாகவே நம்ம அதிக நாள் யோசனை பண்ணியிருப்போம், இங்கே நம்ம மனிதராக பிறந்ததுக்கு ஏதாவது ஒன்று சாதிக்க முடியும், எல்லாராலையும் முடியும். நான் இங்கே என்ன சாதித்தேன் அப்படின்லாம் இது வரைக்கும் தெரில. ஆனால் இனி வாழுகிற காலங்களில் நிறைய விஷயத்த நம்மளும் இருந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஏதோ ஒன்றை கண்டிப்பாக பண்ணுவோம். நீங்கள் அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்ம வந்திருக்கதே பார்த்திங்கன்னா காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் திருநெல்வேலி. இப்போ நம்ம இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக சொல்லி தான் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனே எனக்கு கொடுக்க போகிற பட்டம் அந்த சீல்டில் இந்த மாதிரி தான் நீங்கள் பேர் எழுதணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே எழுதி வச்சுருந்தாங்க. அப்போ நானும் திருநெல்வேலி காக்கநல்லூர் விவசாயி அப்படிங்கிறதுல ஒரு பெருமை பெற்றுக்கிறேன். இங்கே நம்ம பிறந்த ஊருக்கும் பெருமையை சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு யாரும் எந்த நேரத்துலையும் சப்போர்ட் பண்ணலாம் நினைக்க வேண்டாம். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கான எல்லா விஷயத்தையும் கடவுள் நமக்கு ஆண்டியே கொடுத்துருக்காரு. இதை புரிஞ்சுக்கிடுறது ஒரு கஷ்டம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் நினைக்கிறது தான். இப்போ ஒரு வருஷமாக நம்ம மன அமைதி அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பயிற்சி பண்ணிக்கிட்டே வரோம். அப்போது நமக்கு நடக்க போகிறது எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா நம்ம மகானாயிருவோம். ஆனால் நம்மளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படலாம், அதில் தப்பே கிடையாது. நம்ம நிறைய விஷயத்தை அதுக்காக தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருப்பார், தூக்கத்தில் வருவது கனவல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருப்பார். உண்மையும் அதுதான். உங்களை எந்த ஒரு விஷயம் தூங்க விடாமல் பண்ணுதோ, அதாவது உண்மையாக நீங்கள் உழைக்கணும் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது வழியாகவே பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும். நம்மளும் அதே எண்ணத்தில் தான் பயணிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு வருஷமாக நான் நினைக்கிறது கேட்குறது எல்லாமே இயற்கையும் சரி கடவுளும் சரி நமக்கு நம்ம நினைக்கிற மாதிரியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் பாகுபாடு இல்லாமல் நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோக்களை பார்த்து கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதுக்கு முக்கால்வாசி காரணம் நம்ம சேனலில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்சதையும் நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய பண்ணுவோம். நீங்கள் நம்ம சேனலை பார்த்து ஆதரவு கொடுக்குற எல்லா நண்பர்களுக்கும் சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி அந்த வேலையில் சொல்லிக்கிடுவோம். எல்லா சேனல்லையுமே நம்மளும் பார்த்துருப்போம், நீங்கள் இல்லாமல் இந்த சேனல் இல்லை அப்படிங்கிற மாதிரியா. உண்மைதான். இங்கே நம்ம அப்லோடு பண்ணுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் மக்கள் பார்க்கல அப்படின்னா நமக்கு திரும்ப அந்த வீடியோவை அப்லோடு பண்ண தோணாது. என் சேனலுக்கும் நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கோயிலை விட்டு வெளியே போகவே மனசே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம இங்கேயே தங்கிடலாங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம வந்த டைமும் நம்ம வந்த விஷயமும் வேறு. இதில் நமக்கு கடவுள் இந்த வாய்ப்பை கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ஆண்டவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டு அப்படியே நம்ம பார்த்திங்கன்னா இன்னுமே நம்ம கோயிலை சுற்றிக்கிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம உள்ளே நம்ம பயணித்த நேரம் அப்படின்னு பார்த்தா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு மணி நேரம் பக்கம் இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் இந்த ஒரு மணி நேரத்தை கடவுளை பார்க்குறதுக்கும் நம்ம மன அமைதிக்கு அங்கே நம்ம நண்பர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ ஒன்று பண்ண அப்படின்னு பண்ணிக்கிட்டு வராங்க. நம்ம மனசில் ஃபுல்லாகவே ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மாதிரியாக நம்ம எந்த கோயிலுக்கு போக போகிறோமோ அந்த கடவுளை அப்படியே மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிருவோம். பெரிய விஷயம்லாம் இல்லை. இந்த 1 2 3 நம்ம எண்ணுற மாதிரியே நம்ம கடவுளை மனதார அப்படியே வேண்டும் போது அந்த இடத்த விட்டு வெளியே வரும் வரைக்கும் நம்ம மனசில் அந்த கடவுளோட நினைப்போடு தான் போவோம். ஏன்னா கடவுள் தூணுலேயும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். இது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் சும்மா சொல்லி வைக்கல நமக்கு முன்னோர்கள். இந்த டைம் நமக்கு உள்ள கடவுளை சன்னிதானத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கநாதரை தரிசிக்க நமக்கு பாக்கியம் இல்லை. அப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்ததே மிகப்பெரிய பாக்கியமாக நினச்சிக்கிட்டோம். அப்புறமா நம்ம வந்த வேலையை பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்போது நம்ம வெளியே வர்றதுக்கே பார்த்திங்கன்னா கிட்ட பிரம்மாண்டமான கோயில்னே சொல்லலாம். நம்ம அதை தான் ஸ்டார்டிங்லேருந்து வெளியே வர வரைக்குமே வீடியோவை எடுத்து அப்லோடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வரும் நாட்கள்லேயும் நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் அப்லோடு பண்ணுவோம். இதுக்கு அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம காவிரியாறு போனது, அப்புறமா திரும்ப மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஓரளவு நம்ம நிறைய எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பெரிய வீடியோவும் இதே பார்த்திங்கன்னா ஓரளவு 14 நிமிஷத்தை தாண்டி தான் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவும் ரெண்டாவது பாகமாக அப்லோடு பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம விவசாய வீடியோவும் சரி, இங்கே நம்ம போகிற இடங்களையும் மக்களுக்காக இல்லை, நம்ம வருங்கால நினைவுகளுக்காக நம்ம அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். என் சேனலுக்கும் எனக்கும் ஆதரவு கொடுக்குற எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுவோம். தொடர்ந்து உங்களுடைய தொடர்ந்து ஆதரவுகளை அள்ளி கொடுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது நம்மளும் 4 பேருக்கு நல்லது பண்ண முடியுமா என்னன்னு தெரில. கூடிய சீக்கிரமாக நம்ம பண்ணுறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது இதில் வர ஒவ்வொரு ரூபாயும் எடுத்து நம்ம அப்படி செலவு பண்ண ஆடம்பரம் பண்ணதுக்காக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலை. நமக்கு பணம் வர்ற டைமில் நம்ம கண்டிப்பாக நம்ம நண்பர்கள்ட்ட இந்த வீடியோ வழியாகவே சொல்லுவோம். கூடிய விரைவில் நிறைய நல்லதும் பண்ணுவோம். நன்றி.